சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
அடக்கமுடைமை அப்படிங்கிற பதிமூணாவது அதிகாரம் நூற்றி இருபத்தி ரெண்டாவது குறள்.
ம் ம்
காக்க
காக்க காக்க பொருளா பொருளா அடக்கத்தை அடக்கத்தை ஆக்கம் ஆக்கம் அதனின் ஊங்கு அதனின் ஊங்கு இல்லை உயிர்க்கு இல்லை உயிர்க்கு.
பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கு இல்லை உயிர்க்கு இது முடியல நம்ம பன்னெண்டு அதிகாரம் படிச்சிருக்கோம்.
ம்
தர்மார்த்த காம மோக்ஷம் அப்படிங்கிற பிறந்த மனுஷனா பிறந்தவங்க அத்தனை பேரும் சம்பாதிக்க வேண்டிய விஷயங்கள் நாலே நாலு தான்.
ம் ம்
தர்மம், சின்ன வயசுலேயே உடம்புல தெம்பு இருக்கோ, மூளை வளர்ந்துடுத்தோ, படிச்சிருக்கோமோ படிக்கலையோ, அப்பையிலேருந்தே தர்மத்தில் ஆசையை உண்டாக்கின்றணும்.
ம்
தர்மம்னா என்னன்னு நம்ம பார்த்தோம் அறன் வலியுறுத்துறல.
ம்
அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல், பொறாமப்படாமல் இருக்கிறது, தகுதி இல்லாமல் ஆசைப்படாமல் இருக்கிறது, வெ வெகுளி கோவப்படுறது, கடுஞ்சொல் பேசுறது.
ம் ம்
இந்த நாளும் இந்த தர்மத்தை பண்ணுறதுக்கு ஒரு சம்பதமும் சம்பாதிக்க தேவையில்லை.
ம்
நம்ம ஒன்று பெருசாக படிச்சிருக்க தேவையில்லை, அதெல்லாம் படித்தோம் நம்ம. இந்த தர்மத்து வழியில் பொருளை சம்பாதிக்கணும். அந்த பொருளை வந்து நியாயமான தர்மமான வழியில் ஆசை, அந்த மாதிரி ஆசைகளுக்கு மட்டும் செலவு பண்ணணும். எல்லாத்துக்கும் க தகுதி இல்லாததுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது. அந்த மாதிரி இருந்து கிரகஸ்த தர்மம் மொத்தம் நாலு படிக்கட்டு வாழ்க்கையில். பிறந்து படிக்கிறோம், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு குழந்தை பிறக்கிறது, அவங்க படிக்கிறாங்க, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. இப்போ நம்ம தாத்தா பாட்டி எப்படி ஊரில் தனியாக இருக்காங்க, நம்ம இங்கே வந்துட்டோம். அந்த மாதிரி தனியாக இருப்பாங்க. அந் அந்த அதுவே ஒரு தர்மம் தான், அதுவும் ஒரு படிக்கட்டு. அதுக்கப்புறமா வந்து இந்த நீத்தார் பெருமை சொன்னோமே, துறவரம்னு சொல்லிட்டு தனக்குன்னு தான் குடும்பத்துக்குன்னு எந்த ஒரு சொத்து சுகம் ஆசை ட்ரெஸ்ஸில் சாப்பாட்டில் எதுவும் தேவையில்லை, உலகத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு உழைச்சுட்டே இருப்பாங்க. அவங்கள அவங்க மொத்தம் நாலு படிக்கட்டு சொல்லிட்டோம் நம்ம. இதுக்கு வந்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம்னு படிக்கட்டுகள். அதில் இந்த கிரகஸ்தனோட கடமை என்னன்னா, மிச்சம் மூணு பேரையும் இவன் தான் வந்து காப்பாற்றணும். அவங்க மூணு பேருக்கும் சாப்பாடு போட்டு பார்த்துக்க வேண்டியது இவன் வேலை தான். அதை தவிர வந்து இவங்க குடும்பத்தில் இருந்துட்டு வழி காமிச்சிட்டு போன நீத்தார் முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, தென்புலத்தார்னு சொல்லுவோம், அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை பூஜை பண்ணுறது, திதி கொடுக்கறது. அதுக்கப்புறமா வந்து முன்ன பின்ன தெரியாதவங்க யாராக இருந்தாலும் டெய்லி யாருக்கானு சாப்பாடு போட்டுட்டு, இந்த மாதிரி தர்ம வழியில் இவனுக்குன்னு இதே இவன் எப்பெல்லாம் துவண்டு போகிறானோ, ஏன்னா தர்மத்து வழியில் போகிறவனா அடுத்தடுத்து படிக்கட்டு தாத்தா எங்கே கூட்டின்னு போகிறார், அவனை வந்து விருந்தோம்பல் பண்ணு நீனு, அன்போட பேசு நீனு, ஈரமாக கண்ணா அப்படியே கனிவாக பார்த்து கனிவாக பேசி நல்லா கவனி, வர்ற விருந்தாளிகள் எல்லாம் அன்பு உபசரிப்பு பண்ணு அப்படின்லாம் சொல்கிறாங்க தாத்தா.
அதுக்கப்புறமா அடுத்த படிக்கட்டில் போய் இந்த மாதிரி எப்படியே சமூக தொடர்பு நிறையா வந்துடுறது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பாரபட்சம் இல்லாமல் நிறைய பேரோட பழகுறோம். நம்ம சமூகத்துக்குள்ளே இறங்கியாச்சுன்னாலே நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணின்னு தான் இருப்போம். அதை வந்து நன்றி மறவாமல் மறவாமல் இருக்கணும், செஞ்ச நன்றியை மறவாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நன்றி மறக்கிற என் பேர் வழின்னு நடுநிலை தவறிடாத நீ அப்படின்னு அடுத்த அதிகாரத்தில் சொல்லி கொடுத்தார் தாத்தா. நியாயம்னு வந்துட்டா அப்போ வந்து நீ வந்து அப்படியே தராசு தட்டு மாதிரி நீயும் நேர்மை நியாயமாக இருந்து தர்ம வழியில் இருந்து அதே மாதிரி தான் நீ கொடுக்குற தீர்ப்பும் இருக்கணும். நீ வியாபாரியாக இருந்தாலும் சரி, வீட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறவனாக இருந்தாலும் சரி, உலகத்தோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறவனாக இருந்தாலும் சரி அப்படின்னு பெரிய பெரிய பொடுக்கு படிக்கட்டில் பொறுப்பில் கொண்டு போய் உக்காத்தி வச்சிருக்கார். நான் இவ்வளோ பெரிய ஆளாயிட்டேனே, நான் தான் பெரிய ஜட்ஜு, நான் தான் வந்து இந்த ஸ்டேட்டுக்கே சீஃப் மினிஸ்டர், நான் இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர், ம் நான் தான் வந்து நான் குரு, ஒரு நான் எனக்கு கீழே நிறையா பேர் ஆயிரக்கணக்கான சிஷ்யர்கள் இருக்காங்க, நான் வந்து எங்கே போனாலும் எனக்கு நிறையா பேரை தெரியும், எனக்கு நான் பணத்தை வச்சு எதனால சம்பாதிப்பேன். ஏன்னா இப்போ அதெல்லாம் படிக்கட்டெலாம் தாண்டி வந்தாச்சு நம்ம இல்லையா? அந்த மாதிரி இதில் எந்த ஒரு காரணத்தினாலையும் ஒரு நிமிஷம் கூட அடக்கத்தை விட்டுடாத. அடங்கி என்னென்னதெல்லாம் அடங்கிரு அடங்கிரு அடங்கிருன்னா
பெரியவா சொல்றத கேளு.
ம் ஒபே எல்டர்ஸ். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா. அவங்கள்ட்டெல்லாம் வந்து மரியாதையாக வித்யா ததாதி வினயம். படித்ததோட ரிசல்ட் என்ன? பணிவு. சரியா? பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும். துணிவு எப்போ வரணும்? நடுநிலைமை தவறாமல் இருக்கும்போது துணிவு வரணும்.
துணிவுனா
துணிவுன்னா பயப்படாமல் இருக்கிறது. நியாயம்னா நியாயம், அதை தான் பண்ணுவேன்னு. ஆனால் அவனை வந்து நான் நேர்மையாக இருக்கேங்கிற ஒரு அதிகாரமும் வந்துடக்கூடாது. நான் தான் பெரிய நேர்மையான அதிகாரி அப்படிங்கிற மாதிரி. அதனால் அடக்கமாக இருக்கணும், பண்பாக இருக்கணும், பணிவாக இருக்கணும். வீட்டில் நம்ம வந்து அம்மா அப்பா சொல்கிறாங்க, தோ டெய்லி வந்து என்ன மாஸ்க் போட்டுக்கோங்கன்னு நீங்கள் எல்லாம் சொன்னீங்க, கவர்மெண்ட்டு சொல்லித்து, டாக்டர்லாம் சொன்னாங்க, மீடியாலெல்லாம் நியூஸ்லெல்லாம் போட்டான். ஆனால் கேட்காம ஆட்டம் போட்டேன் நான். அங்கே மூச்சு முட்டுறது இங்கே மூச்சு முட்டுறதுன்னு அடங்க மறுத்தேன். என்ன பண்ணேன்?
மறுத்தேன்.
அடங்க மறுத்தேன். நேற்றுக்கு போலீஸ் மாமா சட்டையை பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க? போட்டாரு ஃபைனை,
டூ ஃபிஃப்டி ருபீஸ்
டுமால். சரியா? அது கூட பரவாயில்ல, காசு இன்னைக்கு இருக்குது, இல்லாட்டினாலும் அவங்க எப்படி இருந்தாலும் வாங்காமல் விட மாட்டாங்க. தப்பு பண்ணிட்டோன்னு ஃபைன் போட்டு தான் போடுவாங்கன்னு வச்சுக்கோ. அந்த ரசீதில் என்ன தெரியுமா போட்டு கொடுத்துட்டாங்க? பல்லு ப பணம் கட்டின ரசீதில் மாஸ்க் போடலைன்னு போட்டால் கூட பரவாயில்ல, மாஸ்க் போடலை பொதுமக்களுக்கு இடையூறு அப்படின்னு போட்டார்.
ம்
அவமானம், அவமானம்.
இடையூறுனா
மக்களுக்கு வந்து என்னால் வியாதி வரும்னு எனக்கு வந்து நான் என்ன ரெண்டு ஊசி போட்டுண்டு எனக்கு கொரோனா இல்லை, எனக்கு கொரோனா வராது அப்படின்னு நான் என்ன சாமியா நான்?
ம்ஹும்.
எல்லாரும் அந்த கொரோனாவுக்கு கட்டுப்பட்டுருக்கோம். இன்றைக்கி பயந்துன்னு இருக்கோம்.
ம் ம்
சாமி இருக்குது இல்லை, மூட நம்பிக்கை, அப்படி சொன்னவன் இப்படி சொன்னவன் எல்லாரும் இன்றைக்கி வந்து கையை ரெண்டு தடவை அலம்பராம் காதை.
ஆனால் கொரோனாக்கு அடக்கமே இல்லை.
ம் சரியா? அதெல்லாம் ரெண்டு ஊசி போட்டவொடனே தான் அடங்குறதுன்னு சொல்லிட்டாங்களே, அது கூட அடங்குறது. ஆனால் நான் அடங்காமல் நேத்திக்கு இந்த வீட்டில் திருந்தாத பிள்ளைய ஊர் திருத்தும்பாங்க, அந்த மாதிரி ஆச்சு நேத்திக்கு.
ம் வெளில திருந்தோம். ம்
அதைத்தான் தாத்தா வந்து இந்த அதிகாரத்தில் ரொம்ப முக்கியமாக நீ எப்பேற்ப பணத்தினாலேயோ பதவியினாலேயோ படிப்புனாலேயோ நடுநிலைமை தவறாமல் இருக்கிறதுனாலேயோ அவனோட அறிவுனாலேயோ நீ பெரிய நீதிபதி என்ன எப்படி இருந்தாலும் சரி, அடக்கம் வந்து எந்த ஒரு சின்ன குழந்தையாக இருந்தாலும் அடங்கி இருக்கணும்.
ம் ம்
இந்த தென்னை மரம் எவ்வளவோ மரங்கள்லாம் இந்த புயல் வந்தபோது மெட்ராஸில் மரம்லாம் டொம்மு டொம்முன்னு முறிஞ்சு விழுந்தது.
ம்
வெள்ளம் வந்தபோது மரத்தெல்லாம் அடிச்சுன்னு போச்சு, டேபிள், சேரு, கட் கட்டிலு, காரு எல்லாத்தையும்.
ம்
ஆனால் இந்த புல்லுலாம் இருக்குல்ல, புல், அப்புறம் நாணல்மாங்க பெரிய புல், இந்த தர்பை எல்லாம் பண்ணுறோமே, பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமே, அதெல்லாம் வெள்ளம் வரும்போது ம புயல் அடிக்கும்போது அடிச்சுன்னு போய்டுறதா?
ம் ம் ம்
அதை ஏன்?
ம்ஹும். ஏன்னா தண்ணியில படுறதுக்கு குட்டியா இருக்கு.
குட்டியாக இருக்கிறது மட்டும் இல்லை, தண்ணி வரும்போது அதோட பலமாக இருக்கிறவங்க யாரானு வரும்போது அது வளைஞ்சிரும், அது அடங்கிடும்.
ம் அதனால அது இழுக்க போயிடு எழுது போயிடும்.
சரியா?
ம்
அதுதான் நேற்றுக்கு நம்ம கதையெல்லாம் பார்த்தோம்.
ம்
இந்த வ வசிஷ்டர் தாத்தா கதையை பார்த்தோம். எப்பேற்பட்ட இந்திரனா இந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்தாலும் மாட்டிப்பான் அப்படின்னு பார்த்தோம்.
ம் ம்
அடக்கம் அமரருள் உய்க்கும்.
ம்
யாகம் பண்ணும்போது பஞ்சேந்திரியங்களையும் கட்டுப்பாடோடு வச்சுருக்கணும்.
ம் பஞ்சேந்திரியங்கள்னா
பஞ்சேந்திரியங்கள்னா ஐம்பொறிகள், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, மெய்.
ம்
அது இஷ்டத்துக்கு மேய விடக்கூடாது.
ம்
ஓகேயா? உடம்பை அலங்காரம் பண்ணிக்கிறதுல ஆசைப்படக்கூடாது.
ம்
ரொம்ப பக்தி ஸ்ரத்தையாக பண்ணணும். அப்போ யார் வந்து என்ன தானம் வந்து கேட்டாலும் கொடுத்துடணும்.
ம் ம்
கண்ணுக்கு ஆசைப்படுறது, காது காது, ஏன்னா அதுக்கு இயல்பே அதுதான். நீ அது ரொம்ப கஷ்டம். தீரன் மட்டும்தான் ஒரு பெரிய வீரன்.
ம்
அதுதான் அடுத்தவனை அடக்கிறது கூட வீரன் இல்லை, நம்மளை நம்ம அடக்கிக்கிறது இருக்கு பாரு, அதுக்கு பேர் வைராக்கியம்னு பேர்.
ம் ம்
நான் இன்னுமே ஆயில் ஐட்டம் சாப்பிட மாட்டேன், நான் இன்னுமே சினிமா பார்க்க மாட்டேன், கண்ட கூத்துக்கா அம்மக்கள சத்தத்தை கேட்க மாட்டேன்.
ம் ம்
இதெல்லாம் எவ்வளோ கஷ்டமான விஷயம், ரொம்ப கஷ்டம் இதெல்லாம்.
ம் ம் கஷ்டமே இல்லை.
சரியா?
ம் ம்
கண்ணுக்கு தெரியாத போது கஷ்டம் இல்லை, கண்ணுக்கு தெரிஞ்செடுத்து நம்மளும் பசியில் இருக்கோம்னா தான் மாட்டிப்போம். அது முடியல நம்ம வீரவசனம் தான் பேசுவோம்.
ஆமாம்.
சரியா?
ம்
அதனால அதை அடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது என்னோட அனுபவத்தில் ரொம்ப நிதர்சனம் நான் சொல்கிறேன்.
ம்
சரியா? சரியா? அதுக்கு அதுக்கு பனிஷ்மெண்ட் வேற கிடச்சிருது நம்மளுக்கு.
ம் டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
சரியா?
அட அதுதான் நேற்றுக்கு நடந்தது. அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். இன்றைக்குமே அந்த இன்றைக்கி போய் சார் நேற்றுக்கு ஃபைன் போட்டிங்க, அந்த இரநூத்தம்பது ரூபா கொடுங்க சார் அப்படின்னு கேட்டால் கிடைக்குமா? அது போனது போனது தான். நல்லா ஜம் ஜம்னு குலோப் ஜாமுன் வாங்கி சாப்பிட்ருக்கலாம், பூரி சாப்பிட்ருக்கலாம், நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கலாம்.
அதுல ரெண்டு பைசா மூணு பைசா
போச்சா? இப்போ இந்த திருக்குறள் என்ன சொல்கிறாருன்னா, அது அதை தான் இப்போ நம்ம இத்தனை நேரம் பேசினது காக்க பொருளா அடக்கத்தை, அதை வந்து அதை ஒரு வைராக்கியமாக இருந்து அந்த அடக்கத்தை வந்து நீ விட்டுடவே கூடாது. அதை நீ வந்து காத்தே தீரணும். அதை நீ வந்து புத்தியை வச்சு அப்போ என்ன ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சொரணையோடு இருக்கணும். நம்ம கண்ணு இதை பார்த்துன்னு இருக்கு, இதை திருப்பு, நாக்கு வந்து அப்படியே கடைக்கு அலப்பாயிறது, அதை நிறுத்து அப்படின்னு அப்போ நம்மளை நம்மளே கண்காணிச்சுட்டே இருக்கணும் ஒவ்வொரு நிமிஷமும். அப்போ தான் இது வந்து சாத்தியம். ஆக்கம் அதனை நுங்கு. இப்போ ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் போன நடுநிலைமை பண்ணும்போது என்ன பண்ணார் தாத்தா, அதுதான் பெரிய தர்மம், இருக்கிறதுலையே பெரிய வசந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? எல்லாத்தையும் கடைபிடிக்க முடியாட்டினா கூட தாத்தா ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் வந்து அந்த விஷயத்தை வந்து பெரிய தர்மமாக சொல்லுவார். அதுதான் எங்கேயும் பண்ணியிருக்காரு. ஆக்கம் அதனி நோங்கு இல்லை உயிருக்கு. இதை விட இந்த அடக்கமுடைமைங்கிற தர்மம் இருக்கு இல்லையா, பணிவோடு இருக்கிறது. பார்த்தா தெரியவே தெரியாது இவர் இவ்வளோ படிச்சிருக்காரா, ஆனால் பார்த்தா அப்படிலாம் தெரியவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பேசினா இவ்வளோ விஷயம் சொல்கிறாரே, நிறைய நல்ல நல்ல விஷயம்லாம் சொல்கிறாருன்னு அவர் பேருக்கு கொஸ்டின் கேட்டு பதில் வாங்கும்போது தான் தெரியும். ரொம்ப க தம் தும்னு ட்ரெஸ்ஸு போட்டு ப ரொம்ப படாடோபமாக அப்படியே பட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு செயின்லாம் போட்டு சென்டெல்லாம் போட்டு கம கமன் அமக்கெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் அண்ணே இந்த சீட்டில் என்ன எழுதியிருக்கு, தம்பி எனக்கு படிக்க தெரியாது அந்த மாதிரி இல்லை, ஓகேயா? அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் படிக்க தெரியாத மாதிரி இருப்பார். ஒரு ப ஒரு காடு கிராமத்துலேருந்து வந்த மாதிரிலாம் இருப்பார், ட்ரெஸ் எல்லாம் முக்கியத்துவம் இல்லாமல். ஆனால் ப அப்புறமா காளிதாசன் அப்படி தானே இருந்தான். அம்பாலோட ஒரு பெரிய புலவன், சரியா? அவன் அதுக்கப்புறமா பேசும்போது தான் தெரிஞ்சுது அவனுக்கு அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, அம்பாள் ஆசி ஆசீர்வாதம் பண்ணியிருக்கான்னு. அதனால தான் சொல்லியிருக்காரு தாத்தா, ஆக்கம் அதை விட தர்மம் அதனின் ஓங்கு, அதனின் ஓங்குன்னா அதை விட மேலா இல்லை உயிருக்கு, யாருக்குமே இதோட பெரிய தர்மம்ங்கிறதே இல்லை அப்படின்னு இந்த திருக்குறளில் சொல்லியிருக்கார். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூங்கு இல்லை உயிருக்கு. இன்னைக்கு பாடத்தை நம்ம இங்கே இதோட முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.